தமிழக வெற்றி கழகம் ஒரு பக்கம் இந்த கரூர் துயர சம்பவத்தால மனசோர்வுல இருந்துட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் கட்சி ரீதியா அவங்க வேலைகளை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய சின்னத்தை உறுதி செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 சின்னத்தை முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. இதுல இருந்து ஒரு சின்னத்தை தான் தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டு வாங்க போறாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பாத்துருவோம். அதே மாதிரி இந்த சம்பவம் நடந்து 27 நாள் கழிச்சு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து நாளைக்கு மகாபலிபுரத்துல வச்சு அந்த 41 குடும்பங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்காங்கல்ல, சோ அவங்கள சந்திக்க போறாங்க. அது என்ன அப்படின்னு இந்த வீடியோல பார்ப்போம். அதே மாதிரி இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய சிபிஐ வந்து நேத்தி அந்த எஃப்ஐஆர் வந்து கரூர் நீதிமன்றத்துல ஒப்படைச்சிருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த எஃப்ஐஆர்ல இருந்தே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நேத்திலேருந்தே நீங்க பார்த்திருப்பீங்க, மீடியாவில வந்து ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. சிபிஐ வந்து அவங்களுடைய எஃப்ஐஆர் வந்து கரூர் நீதிமன்றத்துல கொடுத்துட்டாங்க. அதுல வந்து A1 வந்து அந்த மாவட்டத்துடைய செயலாளர் மதியழகன் இருக்காரு, A2 Anand இருக்காரு, A3 Nirmalkumar இருக்காரு. சோ இவங்க 3 பேர் தான் முக்கிய குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி சிபிஐ முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மீடியாக்கள்ல பெரிய அளவுல ஷேர் பண்ணப்பட்டு இருக்கு. பட் ஒரு உண்மை என்ன அப்படின்னா, இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்த்தா எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஊர் பக்கங்கள்ல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஊர்ல வந்து ஒரு திருவிழா நடத்தணும் இல்ல ஒரு ஆர்கெஸ்ட்ரா நடத்தணும் அப்படின்னா போயிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல பர்மிஷன் அப்படிங்கறத கேட்கணும். கேட்கறது அப்படின்னா ஊர்ல இருக்கக்கூடிய அந்த திருவிழாவை நடத்த பொறுப்பான இல்ல அந்த ஆர்கெஸ்ட்ராவை நடத்த பொறுப்பான ஒரு 4-5 நபர்கள் போயிட்டு இந்த மாதிரி பர்மிஷன் அப்படிங்கறத கேட்பாங்க. அப்போ காவல்துறை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கையெழுத்து அப்படிங்கிறத வாங்குவாங்க. அதாவது இந்த திருவிழாவுல இல்ல இந்த ஆர்கெஸ்ட்ராவுல ஏதாவது அடிதடி நடந்தது, கலவரம் நடந்தது, திருட்டு நடக்குது, ஏதோ ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பேற்கணும், அதுக்கு நீங்க தான் காரணமா கருதப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துல அந்த கையெழுத்து அப்படிங்கிறத வாங்குவாங்க. நீங்க எந்த ஒரு விழாவுக்கு பர்மிஷன் வாங்க போனாலுமே இதை மாதிரி கையெழுத்தை 5-6 பேர் போட்டு கொடுத்தாதான் காவல் நிலையத்திலிருந்து அந்த பர்மிஷன் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. சோ பர்மிஷன் வாங்கிட்டு வந்து அந்த ஊர்ல இருக்கக்கூடிய 4-5 பெரிய மனுஷன் சேர்ந்து அந்த திருவிழாவை நல்லபடி நடத்திட்டாங்க, அந்த ஆர்கெஸ்ட்ராவை நல்லபடியா நடத்திட்டாங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. இல்ல ஒருவேளை அந்த திருவிழாவில ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஒரு திருடு போயிடுச்சு, ஒரு கலவரம் நடந்துருச்சு அப்படின்னா அதுல இந்த நபர் தான் குற்றவாளி அப்படிங்கிறது ஸ்ட்ரெயிட்டா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த நபர்கள் இருக்காங்கல்ல, அந்த கையெழுத்து போட்டு நான் பொறுப்புங்க, நான் பொறுப்பேத்துக்கிறேன்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துல கையெழுத்து போட்டுட்டு வந்தாங்கல்ல ஒரு 4-5 பேர், அவங்களுக்கு இவன் தான் குற்றவாளின்னு தெரிஞ்சிருச்சுன்னா இவங்களே புடிச்சிட்டு போயிட்டு காவல் நிலையத்துல கொடுத்து இதை மாதிரி நாங்க பர்மிஷன் வாங்கிட்டு போனோம், இந்த திருவிழாவில் இந்த மாதிரி கலவரம் நடந்தது, அதுக்கு காரணம் இவன் தான் அப்படின்னு காவல் நிலையத்துல ஒப்படைச்சிருவாங்க. அப்படியும் அந்த நபர்களால ஒப்படைக்க முடியல அப்படின்னா காவல்துறையினர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த எஃப்ஐஆர் அப்படிங்கிறத போடணும்ல. அந்த வழக்குல யார் குற்றவாளி என்னன்னே தெரியல, ஒரு கலவரம் நடந்துருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் போடணும்ல. யார் மேல போடுவாங்க அப்படின்னா அந்த பர்மிஷன் கேட்டு நான் தாங்க பொறுப்பு, இந்த திருவிழாவை நடத்துறதுக்கு நான் தான் பொறுப்பு, எந்த கலவரமும் வராம நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு போனாங்கல்ல, சோ அவங்க மேலதான் காவல்துறையினர் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் அப்படிங்கிறத போடுவாங்க. போட்டுட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு விசாரணை அப்படிங்கிறத நடத்த ஆரம்பிப்பாங்க. நடத்த ஆரம்பிக்கிறப்பதான் ஒண்ணு ஒண்ணா கேட்க ஆரம்பிப்பாங்க. இத மாதிரி நீங்க பர்மிஷன் வாங்கிட்டு போனீங்க, இத மாதிரி ஒரு கலவரம் நடந்துருச்சு, யார் மேல உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இந்த கலவரத்துக்கு நீங்க சரியா இத வழி நடத்தாதனால இந்த கலவரம் நடந்ததா, இல்ல யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா, என்ன நடந்ததுனால இந்த கலவரம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஃப்ஐஆர்ல அந்த பர்மிஷன் கேட்டவங்க இருக்காங்கல்ல, அவங்கள தான் கூப்பிட்டு அந்த காவல்துறையினர் வந்து ஃபர்ஸ்ட் விசாரிப்பாங்க. இதுதான் இருக்கக்கூடிய ப்ரொசீஜர். இதை நீங்க அப்படியே இந்த கரூர் சம்பவத்துக்கு ஒப்பிட்டு பாத்தீங்க அப்படின்னா, இந்த கரூர் கூட்டம் நடக்கிறதுக்கு அந்த நாங்க தாங்க இதுக்கு பொறுப்பு அப்படின்னு அந்த கையெழுத்து போட்டு அந்த பர்மிஷன் வாங்கியிருப்பாங்கல்ல, அந்த நபர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மாவட்டத்துடைய செயலாளர் மதியழகன், அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆனந்த், அடுத்து பாத்தீங்க அப்படின்னா நிர்மல்குமார். சோ இவங்க 3 பேரும் இதுல முக்கியமான நபர்கள். இவங்க தான் இந்த கூட்டத்துக்கு பர்மிஷன் வாங்கினாங்க, இந்த கூட்டம் நல்லபடியா நடக்கிறதுக்கு இவங்க தான் பொறுப்பு. பட் இவங்க நடத்தின இந்த கூட்டத்துல இவங்க பொறுப்பேற்றிருந்த அந்த கூட்டத்துல இந்த மாதிரி ஒரு கலவரம் நடந்துருச்சு அப்படின்னா எஃப்ஐஆர் அப்படிங்கறத அவங்க 3 பேர் மேலதான் போடுவாங்க. இதுதான் நடக்கக்கூடிய நடைமுறையில இருக்கக்கூடிய விஷயம். சொல்லக்கூடிய அந்த வாக்கு மூலம் தான் அந்த வழக்குல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். ஏன்னா இவங்க 3 பேர் என்ன சொல்ல போறாங்க, நாங்க தாங்க பர்மிஷன் வாங்கணும் இல்லைன்னு சொல்லுங்க, ஆனா இதுல கலவரம் நடந்ததுக்கு எங்களுக்கு இது இவங்க மேல சந்தேகம் இருக்கு, இந்த அடிப்படையில தான் இந்த கலவரம் உருவாச்சு, இதனாலதான் இத்தனை உயிரிழப்புகள் நடந்தது, இதுக்கு பின்னாடி இவங்க இருக்காங்க அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறத இந்த 3 பேரும் அங்க சிபிஐ கிட்ட சொல்லுவாங்க. சோ அதை பொறுத்து தான் சிபிஐ வந்து அடுத்த கட்ட விசாரணை அப்படிங்கிறத தொடங்குவாங்க. சோ இந்த எஃப்ஐஆர்ல இவங்க 3 பேர் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. சார்ஜ் ஷீட்ல யாருடைய பேர் A1 போடப்படுது, A2 போடப்படுது, A3 போடப்படுது அப்படிங்கிறது தான் முக்கியம். அதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வாங்க இல்லையா, சிபிஐ வந்து விசாரணை எல்லாம் நடத்திட்டு நீதிமன்றத்துல கொண்டு போயிட்டு இதுதாங்க இந்த வழக்குல இது இது நடந்திருக்கு, இவங்க தான் இதுல பெரிய குற்றவாளி, இவங்க தான் இதுக்கு காரணம் அப்படின்லாம் சொல்லிட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க இல்லையா, அது சிபிஐ என்ன தாக்கல் பண்றாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அது முக்கியம் தான். பட் அதை தாண்டி அதுலயும் விசாரணை நடத்தி, வாதம் நடத்தி, பிரதிவாதம் நடத்தி நீதிமன்றம் கடைசியா தீர்ப்பு அப்படிங்கிறத கொடுப்பாங்க. இது ஒரு விஷயம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இந்த சம்பவம் நடந்து சரியா ஒரு மாசம் கழிச்சு நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து மகாபலிபுரத்துல இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களை வந்து கூப்பிட்டு சந்திக்கிறாங்க. இதுல எல்லாரும் வைக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, ஒருத்தவங்க துன்பத்துல இருக்காங்க, அவங்க குடும்பத்தில இருந்து ஒரு உயிரை பறி கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஜய் வந்து நேர்ல போய் சந்திக்கணும். ஆனா அவங்கள கூப்பிட்டு இங்க சந்திக்கிறது அப்படிங்கிறது முறையா இருக்காது, அது வந்து நாகரிகமா இருக்காது அப்படிங்கிறது எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. எனக்குமே இத மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த தலைவர் வந்து அவங்கள வீடு தேடி போய் சந்திக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமும். ஏதோ ஒரு காரணம் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் ஒரு பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்காங்க அப்படின்னா அங்க போய் தான் ஒரு நபரை சந்திக்கணும் அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். சோ அந்த விஷயம் கண்டிப்பா விஜய் அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் அதை தாண்டி மகாபலிபுரத்துக்கு வர வச்சு சந்திக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு பெரிய நெருக்கடி அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு தொடர்ச்சியா பின்னாடி இருந்து கொடுக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இன்னைக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 33 குடும்பத்தை வந்து கரூர் சுத்து வட்டார பகுதி எங்கெங்க பாதிக்கப்பட்டவங்களா இருந்தாங்களோ அவங்கள வந்து கார் மூலமா தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் வந்து மகாபலிபுரத்துல ஒரு பிரைவேட் ஹோட்டல்ல வந்து தங்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. அதே மாதிரி என்ன அப்படின்னா எல்லாரையும் ஒன்னா ஒரே இடத்தை வச்சு விஜய் அவர்கள் சந்திச்சு பேச போறது கிடையாது. எல்லாருமே தனித்தனியா அவங்க அவங்களுக்குன்னு தனியா ரூம் கொடுத்து தங்க வச்சிருக்காங்க. சோ ஒவ்வொருத்தவங்களையும் தனித்தனியா சந்திச்சு பேச போறார் அப்படிங்கிற செய்தி வெளியாயிருக்கு. நாளைக்கு இந்த மக்களை சந்திச்சதுக்கு அப்புறம் விஜய் ஏதாவது பேசுறாரா அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லா கட்சிகளுமே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்காங்கல்ல, அவங்க விஜயை சந்திச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா மீடியா வந்து அவங்களை போக்கஸ் பண்ணி அவங்கள பேட்டி அப்படிங்கிறத எடுப்பாங்க. அதுல அவங்க என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிற விஷயமும், நான் விஜய் மேல கோவமா இருக்கேன், தமிழக வெற்றி கழகத்து மேல கோவமா இருக்கேன், என்னுடைய மகனை, என்னுடைய மனைவியை, என்னுடைய கணவரை வந்து இவங்க கூட்டத்துக்கு போனதுனால தான் நான் இழந்தேன், விஜயை பார்க்க போனதுனால தான் இழந்தேன் அப்படின்னு அவங்களாம் கதற போறாங்களா, இல்ல எல்லாமே சரியா தான் நடந்தது, இதுக்கு பின்னாடி ஏதோ சதி இருக்கு அப்படின்னு அவங்க சொல்ல போறாங்களா அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே 2026 தேர்தல் முடிவுகள்ல சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வார்த்தைகள். சோ இதுல என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் இந்த கரூர் துயர சம்பவம் காரணமாக தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு பெரிய அளவுல மனசோர்வுல இருந்துட்டு இருந்தாங்க அப்படின்னு தெரியும் எல்லாருக்குமே இருக்கு. தமிழக வெற்றி கழகம்னு மட்டும் கிடையாது, எல்லா கட்சியை சேர்ந்தவங்களுக்குமே ஒரு அப்பாவி உயிர்கள் வந்து ஒரு 41 உயிர் போயிடுச்சு அப்படிங்கிற வருத்தம் இருக்கு. பட் அதுக்காக மொத்தமா கட்சியை முடக்கி போட்ட முடியாதுல்ல, கட்சி வேலை செய்யாம அப்படியே தூங்கிட முடியாதுல்ல. சோ அதை புரிஞ்சு தமிழக வெற்றி கழகம் இன்னொரு பக்கம் அவங்களுடைய சின்னத்தை தேர்தல் ஆணையத்திட்ட இருந்து கேட்டு வாங்குற அப்படிங்கிற வேலையை ரொம்ப ஸ்ட்ராங்கா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. ஏன்னா நவம்பர் 12ஆம் தேதிக்கு அப்புறம் தேர்தல் ஆணையம் வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் இருக்கும்ல, சோ அந்த கட்சிகளுக்கான சின்னத்தை ஒதுக்கக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறத அதை சுயேட்சை சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த வேலையை அப்படிங்கிறத செய்ய போறாங்க. சோ அதுக்கான ஏற்பாடுகளை வந்து ஒரு கட்சி அப்படிங்கிறது முன்கூட்டியே செய்யணும். இந்த சின்ன விஷயத்துல தமிழக வெற்றி கழகம் ரொம்ப அலர்ட்டா இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம்தான். பொதுவா இதை மாதிரி பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு எப்படி சின்னம் ஒதுக்கப்படும் அப்படின்னா அதுக்கு ஒரு டைம் பீரியட் வச்சிருப்பாங்க. இந்த நேரத்துக்குள்ள நீங்க வந்து சின்னம் கேட்டீங்க அப்படின்னா நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துல இருந்து ஒரு டைம் பீரியட் வச்சிருப்பாங்க. சோ அந்த டைம் பீரியடுக்குள்ள அவங்க வந்து ஒரு பெரிய லிஸ்ட் 1000 2000 சின்னம் அப்படிங்கறத அவங்க லிஸ்டுக்குள்ள இருக்கும். நாம அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா நம்ம ஒரு புது சின்னத்தை எடுத்துட்டு போய் இது எங்க சின்னமா கொடுங்க அப்படின்னு கேட்கலாம். பட் பதிவு செய்யப்பட்ட கட்சியா இருக்கிற ஒரு கட்சி வந்து அதுல இருக்கக்கூடிய ஒரு 10 சின்னத்தை வந்து முடிவு பண்ணி எடுத்துட்டு போய் நாங்க இந்த 10 சின்னத்தை முடிவு பண்ணியிருக்கோம், இதுல இருந்து ஒரு சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். சோ அந்த இடத்த தமிழக வெற்றி கழகம் இருக்கிறதுனால ஒரு 10 சின்னம் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. விசில் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க, ஆட்டோ முடிவு பண்ணி வச்சிருக்காங்க, கிரிக்கெட் பேட் வந்து முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. 2024 தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பயன்படுத்திய மைக் சின்னத்தை முடிவு பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் கிடைக்குது. பட் ஒரு கட்சிக்கு சின்னம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் தான். அவங்க 10 சின்னம் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா ஒண்ணு ஒண்ணுத்தையும் காரணமா தான் முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. கேப்லாம் கூட முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது அந்த 10 அந்த லிஸ்டுக்குள்ள இந்த நான் சொன்ன இந்த சின்னங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஏதோ ஒண்ணுதான் தேர்ந்தெடுத்து தேர்தல் ஆணையம் வந்து இவங்களுக்கு கொடுக்க போறாங்க. சின்னம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் தான். 10த்தையும் சும்மா அப்படியே ரேண்டமா இது இதுன்னு தொட்டு எடுத்திருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு சின்னத்தையும் எப்படி ஈஸியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் தமிழக வெற்றி கழகம் இந்த 10 சின்னத்தை முடிவு பண்ணிருப்பாங்க. சின்னம் அப்படிங்கிறது ஒரு கட்சிக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் தமிழ்நாட்டு அரசியல்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம என்ன சின்னம் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒதுக்கப்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த சின்னத்தை பத்தி முழுசா பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் இந்த தகவல் அப்படிங்கிறது இதெல்லாம் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் கிடைச்சிருக்கு. பட் தேர்தல் ஆணையம் தானே முடிவு பண்ணும், இறுதி பண்ணும். சோ என்ன பண்றாங்க அப்படிங்கறத பொறுத்து இந்த சின்னம் ஒரு கட்சிக்கு எவ்வளவு முக்கியம், அதை தமிழக வெற்றி கழகம் எப்படி பயன்படுத்த போறாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பேசுவோம். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.